ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் எப்படி முட்டை குழம்பு செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸு எது கூட வேணாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அடிக்கடிக்கு செய்வீங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தாங்க உங்களுக்கு வீடியோ புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் முட்டை வேக வைக்கிறதுக்காக. நமக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையும் நம்ம பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 5 முட்டை எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ முட்டை எடுத்தாச்சுங்க. ஓடெல்லாம் உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ முட்டை மேலே பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக கீரல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நான் அதே போல் இருக்கிற எல்லா முட்டையிலும் கீரல் போட்டு வச்சுக்க போகிறேங்க. இப்போ முட்டை ஃபுல்லாகவே கீரல் போட்டாச்சுங்க. எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செய்யறதுனால குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. அதுக்காக 6லேருந்து 8 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம வெங்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம் வாங்க. இப்போ நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தாங்க குழம்புலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வதங்கிடுச்சு பாருங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே நான் பெரிய சைஸ் தக்காளி 3 எடுத்து கட் பண்ணி நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியை பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கி விடுங்க, பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும்.
இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுருங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவுக்கு மசாலா அரைச்சிடலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாருக்குள்ளே அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம 3 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் தக்காளியோடு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக எனக்கு போதும், அதனால நான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலாவில் சேர்த்துடலாங்க. அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மட்டன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் கல் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் பத்தலைனா கூட நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் குழம்பு இப்படியே கொதிக்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படியே கொதிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் போல். நம்ம ஆல்ரெடி முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையும் ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டை பார்த்தோன்னா ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெய் கூடவே வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் முட்டையை எண்ணெய்க்குள்ளே வறுத்து போகிறதுனால முட்டை டேஸ்ட்டு அதிகமாகவே இருக்குங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க இந்த மாதிரி நம்ம வதக்கி போடும்போது. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இப்போ நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சுருக்க குழம்புக்குள்ளே இப்போ நாம் இந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க.
ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வச்சுருக்க முட்டை எடுத்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரே 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். அடுப்பு பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு நம்ம செய்யும் போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது கூடவே ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லியில் நான் கொத்தமல்லி ஆட் பண்ணல, உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு எடுத்து வச்சுங்க. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் கூடவே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தாங்க செஞ்சேன். சப்பாத்தி செஞ்சு நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.